வணக்கம்ங்க. நாங்கள் வந்து Happy Tours and Travels மூலிமா ரெகுலராக நாங்கள் வருஷ வருஷம் நாங்கள் டூர் போயிட்டுருக்கோம். காசி, திரிவேணி சங்கமம், அலகாபாத், கயா இந்த மாதிரி போயிட்டுருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக ஹரித்வாரும் ரிஷிகேஷும் போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அவங்களோட கவனிப்பு. மெயினாக வந்து அவங்க கரெக்ட் டைமில் அங்கங்கே பிளான் ஷெட்யூல்ஸு, ஃபுட்டுங்க ப்ராப்பராக எங்கெங்கே எப்படி எப்படி யாருக்குமே எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராமல் அங்கங்கே ஸ்டேயிங்க்கு அவங்க ரூம் போட்டது, அதை டைம் மேனேஜ்மெண்ட் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. பல வருஷம் இதோட புண்ணியங்கள் எல்லாமே கண்டிப்பாக Happy Tours and Travels முத்து சாருக்கும் தனலக்ஷ்மிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக வரணும்னு நாங்கள் மனசார ப்ரே பண்ணிக்கிறோங்க. அவங்க இந்த சேவை அது ஆக்சுவலி இதை வந்து அவங்க தொழிலாக பண்ணலிங்க, மிகப்பெரிய சேவையாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சேவை பல்லாண்டு தொடரணும்னு எங்களோட மனப்பூர்வமான ஆசீர்வாதங்கள்ங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.